அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். முருகா உனக்குள் சுரக்கும் இரக்கம், முதல்வா உனக்கு தெரிவித்தோம் வணக்கம். முருகா உனக்குள் சுரக்கும் இரக்கம், முதல்வா உனக்கு தெரிவித்தோம் வணக்கம். கருணாகரனே கார்த்திகேயனே, கருணாகரனே கார்த்திகேயனே, கழல்தனிலே நிழல் வழங்கி காக்கும் தூயனே, கழல்தனிலே நிழல் வழங்கி காக்கும் தூயனே. முருகா உனக்குள் சுரக்கும் இரக்கம், முதல்வா உனக்கு தெரிவித்தோம் வணக்கம். வருவோம் தோளில் காவடி தூக்கி வடிவேலா உன் ஆலயம் நோக்கி. வருவோம் தோளில் காவடி தூக்கி வடிவேலா உன் ஆலயம் நோக்கி. தருவோம் உனக்கு அன்பினை தேக்கி, தருவோம் உனக்கு அன்பினை தேக்கி, எம்மை தழை தோங்கிடவை தடைகளை நீக்கி, எம்மை தழை தோங்கிடவை தடைகளை நீக்கி, தழை தோங்கிடவை தடைகளை நீக்கி. முருகா உனக்குள் சுரக்கும் இரக்கம், முதல்வா உனக்கு தெரிவித்தோம் வணக்கம். குருவாய் தந்தைக்கு உரைத்தாய் பாடம், குமரா உந்தனால் மறையும் மூடம். குருவாய் தந்தைக்கு உரைத்தாய் பாடம், குமரா உந்தனால் மறையும் மூடம். திருச்செந்தூரா நீ புனித கூடம், திருச்செந்தூரா நீ புனித கூடம், மின்னும் தீனதயாளா உன் சிரத்தில் கிரீடம், மின்னும் தீனதயாளா உன் சிரத்தில் கிரீடம், தீனதயாளா உன் சிரத்தில் கிரீடம். முருகா உனக்குள் சுரக்கும் இரக்கம், முதல்வா உனக்கு தெரிவித்தோம் வணக்கம். கருணாகரனே கார்த்திகேயனே, கழல்தனிலே நிழல் வழங்கி காக்கும் தூயனே, கழல்தனிலே நிழல் வழங்கி காக்கும் தூயனே. முருகா உனக்குள் சுரக்கும் இரக்கம் முதல்வா உனக்கு தெரிவித்தோம் வணக்கம். நன்றி, வணக்கம்.